வணக்கம். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் திரு நாமத்தினாலே உங்களை இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே உங்களை வாழ்த்தி வரவேற்றுக் கொள்வதிலும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொள்வதிலும் நான் மிகுந்த பரவசம் அடைகிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் நமக்காக சிலுவை சுமந்த ஆண்டவர் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிற நம்முடைய இயேசு கிறிஸ்து கடந்த மாதம் முழுவதையும் கண்மணி போல நம்மை காப்பாற்றி இந்த புதிய மாதத்தை நமக்கு தந்திருக்கிறார். இந்த புதிய மாதத்திலே நீங்களும் நானும் ஜீவனோடு இருக்கிறோம் என்றால் அது ஆண்டவருடைய சுத்த கிருபை. அவர் நேசிக்கிறார் என்பதற்கு அடையாளம். அவர் இன்னமும் நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய இல்லத்தை அவருக்காக எதிர்பார்க்கிறார் என்று அர்த்தம். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்காக அற்புதமான தேவ செய்தியை வைத்திருக்கிறார். அதற்கு முன்பதாக ஒரு நிமிடம் தலைவணங்கி பிரார்த்தனை செய்வோம். பிதாவே, எங்களோடு நீர் பேசும்பா. ஆவலோடு இந்த புதிய மாதத்திலே காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அரவணைத்து ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை, வாக்குறுதிகளை, வார்த்தைகளை நீர் தந்தரணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். தாய்லாந்திலே ஒரு சிறிய பட்டணம் இருக்கிறது, அமன்புரி என்று சொல்லுகிற ஒரு பட்டணம். எழில் பொங்கும் அற்புதமான இயற்கை சூழல் நிறைந்த நல்ல இதமான காற்று கிடைக்கும் கடலோரம் நிறைந்த ஒரு அற்புதமான இடம். ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அந்த இடத்திற்கு வருகிறார்கள். அது அந்த தாய்லாந்து நாட்டில் உள்ள ஒரு இடத்தில் மாத்திரமல்ல, பல நாடுகளிலிருந்து பல கண்டங்களிலிருந்து அந்த பட்டணத்திற்கு வருகிறார்கள். அற்புதமான பூக்கள், பல நிறங்கள் கொண்ட இலைகள், நாக்கிற்கு மிகவும் ருசிகரமான இளநீர், இவைகளெல்லாம் அற்புதமாக அந்த இடத்திலே இயற்கையாகவே விளைந்து இருக்கிறது. இதை பார்ப்பதற்கு, ருசிப்பதற்கு, அனுபவிப்பதற்கு வருகிறார்கள். அதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், அந்த அத்தனை இடத்திற்கும் ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள் என்ற என்னவென்றால், மன ஆறுதலின் வாசஸ்தலம். மன ஆறுதலின் வாசஸ்தலம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். காரணம், ஆங்காங்கே மனம் புண்பட்டு உறவுகள் பிரிந்து போய், நட்புகள் பிரிந்து போய், கிளேசத்தோடும் அமளியோடும் இருப்பவர்கள் சற்று நிம்மதியாக வர வேண்டும் என்று வருகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த விடுமுறை நாட்கள் முடிந்தவுடனே அந்த எழில் பொங்கும் இயற்கையான அந்த பசு சோலைக்குள்ளே அவர்கள் வாழ்ந்த அந்த நாட்கள் முடிந்தவுடனே மீண்டும் தங்களுடைய வேலைக்கு வீடுகளுக்கு திரும்பும் பொழுது அதே மனநிலையிலே அவர்கள் போகிறார்கள். அதே அமளியோடு, அதே கவலையோடு, அதே பாரத்தோடு அவர்கள் போகிறார்கள். வேதத்திலே இதே போல ஒரு மனிதன், வேதம் அவரை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறது. ஆண்டவர் அழைத்த பொழுது அவன் அதற்கு அதிருப்தியாக, விருப்பம் இல்லாதவனாக சமாதானத்தை தேடி போகிறான். என்ன நடந்தது? யோனாவின் புத்தகம் முதலாவது அதிகாரம் முதல் 5 வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். யோனா முதலாவது அதிகாரம் 1-5 வசனங்கள். அமித்தியாயின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீசுக்கு போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோடே தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெரும் காற்றை வரவிட்டார். அதனால் கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்கதாக பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று. அப்பொழுது கப்பற்காரர் பயந்து அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து பாரத்தை லேசாக்கும்படி கப்பலிலிருந்து சரக்குகளை சமுத்திரத்தில் எறிந்து விட்டார்கள். யோனாவோவென்றால் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்துக்கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் அநேகர், ஏன் உங்களில் கூட சிலர் ஆறுதலுக்காக, அமைதிக்காக, நிம்மதிக்காக பல இடங்களிலே, பல நபர்களிடத்திலே, பல கேளிக்கை நிறைந்த இடங்களுக்கு சென்று தங்களுடைய ஆறுதலை தேடித்துக் கொள்ளத்தக்கதாக, மன அமைதியை தேடிக்கொள்ளத்தக்கதாக போகிறார்கள். இந்த யோனாவை போல.
இந்த யோனா நமக்கு தருகிற மூன்று பாடங்கள் என்ன? அது இந்த மாதத்தில் உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்ல பாடமாக, ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும் என்று நான் இயேசுவின் நாமத்தினாலே நான் விசுவாசிக்கிறேன். யோனா தருகிற முதல் பாடம் என்னவென்றால், மனதை மாற்றுங்கள், உங்கள் மன அழுத்தத்தை மாற்றலாம். மனதை மாற்றுங்கள், உங்கள் மன அழுத்தத்தை மாற்றலாம். ஆங்கிலத்திலே நான் சொல்ல போனால், change your mind, you can change your mental pressure. YONO அழைக்கப்பட்ட போது வேறொரு இடத்திற்கு அவன் போனால் நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்தான். ஆனால் அவன் இடத்தை மாற்றினான், இருதயத்தை மாற்ற முடியவில்லை அவனால். ஏனென்றால் அவன் சென்ற இடமெல்லாம் அவனுடைய மனசாட்சி அவனுக்குள் பேசிக்கொண்டே இருந்தது. கப்பல் ஏறினான், ஆனால் அவன் கவலை இறங்கவில்லை. மனதை கட்டுப்படுத்துங்கள் எனக்கு பிரியமானவர்களே, மனதை மாற்றுங்கள், அப்பொழுது உங்களுடைய மன அழுத்தம் கட்டுப்படும். காரணம், நாம் எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அங்கெங்கெல்லாம் நம்முடைய மனதும் நம்மை பின்பற்றி வருகிறது. ஆகவே மனதை மாற்றினால், எண்ணங்களை மாற்றினால் நம்முடைய வாழ்க்கை மாறும். இது யோனா தருகிற முதலாவது பாடம். அவன் ஆண்டவரை விட்டு விலகி நிம்மதியாக இருக்கலாம், கவலை இல்லாமல் இருக்கலாம், தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அவன் புறப்பட்டு தர்ஷீசுக்கு போகிற கப்பலிலே ஏறினான். ஆனால் பிரச்சனை, பெரும் காற்று, தொல்லைகள் அவனுக்கு பின்னாலே வந்தது. இரண்டாவது பாடம் யோனாவுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் படித்துக் கொள்வது என்னவென்றால், கண்ணோட்டத்தை மாற்றுங்கள், கவலைகள் மாறும். கண்ணோட்டத்தை மாற்றுங்கள், கவலைகள் மாறும். Change your perspective, you can change your problems. Change your perspective, you can change your problem. ஒரு பிரச்சனையை எப்படி நாம் காண்கிறோம்? ஒரு பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்கிறோமா, அல்லது தேவன் அனுமதித்த ஒரு அளவுகோலாக பார்க்கிறோமா? பிரச்சனைகள் நம்மை செதுக்கும் ஒரு ஆயுதமாக இருக்கிறது. நம்மை முதிர்ச்சியாக, நல்ல அனுபவசாலியாக, வாழ்க்கையில் எந்த இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக மாற்றுவதற்கு தேவன் சில சமயங்களிலே பிரச்சனைகளை அனுமதிக்கிறார். அந்த பிரச்சனை நமக்கு ஒரு ஆசிரியராக, அந்த பிரச்சனையிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்வதற்காக, அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பதின் மூலமாக பெரியதொரு பிரச்சனைகள் வரும் பொழுது எப்படி எதிர்த்து நிற்க பலன் கிடைக்கும்படியாக ஆண்டவர் சில சமயங்களிலே அனுமதிக்கிறார். ஆகவே இந்த மாதத்திலே ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகளோ சுகவீனமோ பலவீனமோ வரும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்காதே, அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். அதைத்தான் நான் யோனாவின் மூலமாக நம்ம படித்துக் கொள்கிற இரண்டாவது பாடம் என்னவென்றால், கண்ணோட்டத்தை மாற்றுங்கள், உங்கள் கவலைகள் மாறும். இந்த புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது யோனா நேர்மறையாக சிந்திக்கவில்லை. காரணம், அவன் நினிவே என்ற உடனே நினிவே ஒரு பயங்கரமான இடம், நினிவே மக்கள் ஒரு பயங்கரமான மக்கள், எதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், கடின உள்ளம் படைத்தவர்கள், யார் வந்தாலும் தொல்லைகள் கொடுக்கக்கூடிய ஜனம் என்று தவறாகவே அவன் நினைத்திருந்தான். ஆனால் ஆண்டவர் அப்படி நினைக்கவில்லை. நினிவே எனக்கு சொந்தமானது, அந்த மக்கள் நான் நேசிக்கிறவர்கள் என்று ஆண்டவர் பார்த்தார். ஆனால் யோனாவோ வேறு விதமாக பார்த்தார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் சில சமயங்கள் பிரச்சனைகளோ வேதனைகளோ வரும் பொழுது நேர்மறையாக நாம் சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நேர்மறையாக சிந்தியுங்கள், எல்லாம் நன்றாக நடக்கும். நல்லதையே சிந்தியுங்கள், நன்றாகவே எல்லாம் நமக்கு இருக்கும். சிந்தனைகள் சுத்தமாக இருக்கட்டும், அனுபவங்கள் வெற்றியாக மாறும். இந்த யோனாவினுடைய கண்ணோட்டம் அந்த நினிவே குறித்து எப்பொழுதும் எதிர்மறையாக இருந்தது. உங்களுடைய வாழ்க்கை குறித்து நீங்கள் எப்படிப்பட்ட கண்ணோட்டத்தில் இருக்கிறீர்கள்? மூன்றாவது யோனாவினுடைய புத்தகத்திலிருந்து நாம் படித்துக் கொள்கிற ஒரு பாடம் என்னவென்றால், பிரச்சனைகளை சந்திக்க பழகுங்கள், பிரளயம் நின்று போகும். பிரச்சனைகளை சந்திக்க பழகுங்கள். பிரச்சனை வந்த உடனே ஓடிவிடக் கூடாது, புறமுதுகு காட்டக்கூடாது. ஐயோ இப்படி ஆண்டவர் அனுமதித்து விட்டாரே என்று ஆண்டவருக்கு கண் இருக்கா காது இருக்கா என்று சொல்லி அவரை தூஷித்து விட்டு போகக்கூடாது. முதலாவது அதிகாரம் 11வது வசனம் 12வது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, பின்னும் சமுத்திரம் அதிகமாய் கொந்தளித்துக் கொண்டிருந்தபடியால் அவர்கள் அவனை நோக்கி, சமுத்திரம் நமக்கு அமரும்படி நாங்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும். என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்ததென்பதை நான் அறிவேன். யோனாவுடைய வாழ்க்கையிலே காற்று அடித்தது, வெள்ளம் வந்தது, கப்பல் உடைந்து போகும் போல இருந்தது, எல்லா வழிகளும் தோல்வி. ஆனால் யோனாவுக்கு மாத்திரம் தெரியும் அது ஏன், எதற்காக அது வந்தது. சுகமான கப்பல் பிரயாணத்திலே ஒரு சுமையாக யோனா ஏறினான். சுகமான அந்த கப்பல் பிரயாணத்திலே யோனாவின் மூலமாக கொந்தளிப்பு மற்றவர்களுக்கும் வந்தது. ஆனால் யோனா இப்பொழுது பிரச்சனையை சந்திக்க தயாரானான். இதற்கு முன்பதாக பிரச்சனையை கண்டு ஓடினான். நினிவேக்கு வாப்பா அப்படின்னு ஆண்டவர் அழைக்கும் பொழுது ஓடினான். அவன் பிரச்சனைகளை சந்திப்பதற்கு தயாராக இல்லை. பிரச்சனையை பார்த்து ஓடினான், மக்களை கண்டு ஓடினான். ஆனால் 15வது வசனம் சொல்கிறது, யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டார்கள். யோனா பிரச்சனைகளை சந்திக்க தயாரானான். எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே சிறியதோ பெரியதோ எப்பேற்பட்ட இக்கட்டுகளே, சுகவீனங்கள், கவலைகள் உங்களை அடக்கும்படியாக ஏறி நின்றாலும் அந்த பிரளயம் நின்று போகத்தக்கதாக, அது தோல்வி அடையத்தக்கதாக அதற்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்பொழுது பிரளயம் நின்று போகும். அந்த கப்பல் மாலுமியிடம் யோனா சொன்னார், என்னை தூக்கி சமுத்திரத்திலே போடுங்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்று. அதே போல 15வது வசனத்திலே யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள். சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. எனக்கு பிரியமானவர்களே, பிரச்சனைகளை சந்திக்க பழகுவோம். எந்த பிரச்சனைகளில் இருந்தாலும் விசுவாசத்தை துவக்குறவருமாகிய இயேசுவை நோக்கியே ஓடுவதற்கு பழகி கொள்ளுவோம். யாருக்கு தெரியும், நாம் எதிர்த்து நிற்பது நிமித்தமாக போராட்டங்களை சந்திக்க இயேசுவின் பலத்தினால் துணியும் பொழுது அமளி, பிரளயம், காற்று, வெள்ளம், கடல் அலை அது நிற்கும் என்று இந்த பகுதியிலிருந்து நாம் பார்த்து கொள்ள முடிகிறது. என் தேவன் உங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பாராக. நம்முடைய ஆண்டவர் உங்களுக்கு பலனையும் சக்தியையும் தருவாராக. இந்த மாதம் உங்களுக்கு நம்பிக்கையின் மாதமாக, இந்த மாதம் பிரச்சனைகள் உங்களை கண்டு ஓடும்படியாக, இந்த மாதத்தில் எப்பேற்பட்ட சுகவீனம் பலவீனம் வந்தாலும் அதை நிற்கக்கூடிய திராணியை தேவன் தரும்படியான ஒரு மாதமாக இருக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலே உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். என் தேவனே, என் தேவனே, உம்முடைய பிள்ளைகளை நீர் காத்தருளும் சுவாமி.
மேகம் போன்ற திரளான பிரச்சனைகள் உம்முடைய பிள்ளைகளை சுற்றி நெருக்கி வந்தாலும் என் தேவனே, அவர்களை நீர்த்தாமே அரவணைத்து எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றி எங்களுக்காக சிலுவை சுமந்த இயேசுநாதரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே ஆதாரமாக, நங்கூரமாக, பலனாக, அரணாக, கோட்டையாக, காவலாக இருந்து நீர் காத்துக்கொள்ளுங்கப்பா. இந்த மாதம் ஒரு நிம்மதியின் மாதமாக, ஆசீர்வாதத்தின் மாதமாக, எதை எதிர்பார்த்து கடந்த மாதத்திலே ஏமாந்து போனார்களோ அது இந்த மாதத்தில் நிறைவேறும்படியான எல்லா சூழ்நிலைகளையும் நீர் அமைத்து தாரும். இதை கேட்டதற்காக உமக்கு நன்றி. இந்த ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு தருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் ஆண்டவர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.